வணக்கம். இருபத்தொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மகாளய அமாவாசையை முன்னிட்டு நம்முடைய முன்னோர்களின் ஆத்மா சாந்திக்காக சிறப்பாக வேண்டுதல் செய்வது ஒரு புனிதமான நிகழ்வாகும். இந்த அரிய நாளில் இன்று இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கனடா நாட்டில் வசிக்கும் திரு செல்லையா இராசேந்திரம் அவர்களும் திருமதி சிலோயினா இராசேந்திரம் அவர்களும் நம் மாதகல் மண்ணில் உள்ள முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு நூறு கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இத்தகைய நற்செயல்கள் நம் முன்னோர்களுக்கு சமர்ப்பணமாகவும் சமூக நலனுக்காகவும் மிகப்பெரிய அர்த்தத்தை தருகின்றன. முதியோர்களின் வாழ்வில் சிறு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் இவர்களின் செயல் நிச்சயமாக பாராட்டத்தக்கது. இறைவன் இவர்களது குடும்பத்தினரையும் செயலையும் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளையும் அருள்வானாக. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.